பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் மீட்டெடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். இந்த சந்தோஷமான நேரத்துல கூட நாம் ஒரு கேள்வியோடு கூட நாம தியானத்துக்குள்ளாக பிரவேசிப்போம். இப்பொழுது நாம் வாழ்கிற இந்த வாழ்க்கையில எதன் மூலமாக நமக்கு முழுமையான சந்தோஷம் வருகிறது, எதனால நமக்கு முழுமையான சந்தோஷம் வருகிறது என்கிற கேள்வியோடு கூட நாம போலாம். அப்படி யோசிக்கிற பொழுது எதில் நமக்கு முழுமையான சந்தோஷம் வருது? நாம் ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்கிற வாழ்க்கையினாலயா, அல்லது நாம் சிந்திக்கிற எண்ணுகிற காரியங்கள் நல்ல முறையில செய்து முடிக்கிறதுனால வர்ற சந்தோஷமா, அல்லது இந்த உலக பிரகாரமான பதவி, பெயரு, புகழு இதனால வருகிற சந்தோஷம் நமக்கு நிரந்தரமா இருக்குதா, முழுமையா இருக்குன்னு சொல்லிட்டு நாம யோசிக்கலாம். நான் நினைச்சது நடக்குது, அப்ப என்ன சந்தோஷம் தானே? நான் செய்கிற காரியம் நல்லபடி செய்து முடியுது, அப்ப என்ன சந்தோஷம் தானே? நான் நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல பதவி, பெயர், புகழ் இருக்குது, அப்ப அதுல என்ன சந்தோஷம் தானே நாம் சொல்லிட்டு நாம் யோசிக்கலாம். ஆனால் இந்த உலக பிரகாரமாக இந்த உலக பிரகாரமாக வருகிற சந்தோஷம் நமக்கு நிரந்தரமானது அல்ல, அது முழுமையானது கூட அல்ல. இப்ப ஏதாவது ஒரு காரியத்தை நாம் வெற்றி பெற்றால் திரும்ப நான் என்ன நாம என்ன பண்ணணும்? வேறொரு காரியத்தை செய்து அதிலும் வெற்றி பெற வேண்டும். அப்படி வெற்றி பெற்றால் தான் சந்தோஷம் நிலைத்திருக்கும். இப்ப நம்ம ஒரு பதவி, ஒரு பெயர் வந்துச்சுனாக்கா அந்த பதவியில அந்த பெயர்ல நமக்கு நிலையா நிக்கணும். அந்த பதவியோ பெயரோ நம்ம விட்டு போச்சுனாக்கா நம்ம என்ன பண்ணுவோம்? சங்கடப்படுவோம். நம்ம ஏதாவது ஒரு காரியம் யோசிக்கும் போது நம்ம ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைச்சாலே சந்தோஷமா இருக்கும். ஆனால் அந்த வாழ்க்கை மாறி இருக்கும் பொழுது துக்கம் நமக்குள்ளாக வரும். அப்போ நமக்கு எது உண்மையான சந்தோஷம், எது நமக்கு முழுமையான சந்தோஷம், எது நமக்கு உண்மையான சந்தோஷம் என்பதை தாவீது நான்காவது சங்கீதத்துல ஏழாவது வசனத்துல எப்படியாக சொல்கிறார்? சங்கீதம் நான்கு ஏழில், அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகி இருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர். அப்போ இந்த உலக பிரகாரமாக பிறர் சேர்த்து வைத்திருக்கிற அந்த தானியத்தின் மூலமாக இருக்கிற சந்தோஷத்தை காட்டிலும் கடவுள் என்ன பண்றாரு? அதிக சந்தோஷத்தை நம்முடைய இருதயத்துக்கு நமக்கு கொடுக்கிறாரு.
இப்போ இந்த நேரம் முதற்கொண்டு இந்த உலகத்தின் மூலமாக இருக்கிற சந்தோஷத்தை நாம் தேடாமல் கடவுளின் மூலமாக இருக்கிற சந்தோஷத்தை நாம் தேடுவோம். அந்த சந்தோஷம் நாம எந்த நிலையில இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நமக்கு நிரந்தரமா இருக்கும், நமக்கு முழுமையா இருக்கும், நம்மை விட்டு நீங்காது. அது கடவுள் கொடுக்கிற சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை இந்த நேரத்துல தம்முடைய குமாரனாகிய இயேசுவின் மூலமாக நமக்கு கொடுக்கிறார். அவரை விசுவாசிப்போம். அவருக்குள்ளாக வாழ்கிற பொழுது கடவுள் நமக்கு நிரந்தரமான அதிகமான சந்தோஷத்தை கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நம்பிக்கையோடு நாம் வாழ தூய ஆவியானவர் நம் அனைவரையும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானராக இருக்கிற அன்பின் பிதாவே, இந்த நேரத்துக்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். எங்களுக்கு முழுமையான சந்தோஷம் வேண்டும், நிரந்தரமான சந்தோஷம் வேண்டும், அதிகமான சந்தோஷம் வேண்டும் என்று சொல்லி நாங்கள் அந்த உலக பிரகாரமான காரியங்களை தேடி கொடுத்த நேரத்துல நீர் எங்களுக்கு நிரந்தரமான அதிகமான சந்தோஷத்தை கொடுக்கிறீர். நீர் கொடுக்கிற சந்தோஷமே எனக்கு நிரந்தரமானது, எங்களுக்கு முழுமையானது என்பதை இந்த நாளின் வார்த்தை வழியாக நீர் எங்களுக்கு சொல்லியிருக்கிறீர். அதற்காக நன்றி படைக்கிறோம். அப்படியாக நாங்கள் உலகத்தின் மூலமாக இருக்கிற சந்தோஷத்தை தேடாமல் நீர் கொடுக்கிற சந்தோஷத்தை தேட கர்த்ததாமே உம்முடைய ஆவி வழியாக எங்களை பரிசுத்தமாக்கி எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.